என் அன்பு தங்கமே, ஒரு ஆண் நான் சொல்லியிருக்கின்ற இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவதாக இந்த வராகி என்னிடத்தில் சொல்லி இருக்கின்றார். எப்படி அவரை நான் கண்டேன்? என்னிடத்தில் அப்படி அவர் சொல்வதற்கான காரணம் என்ன? இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக பேசிய விஷயங்கள் அல்லவா? இந்த வாழ்க்கையில் உனக்காக நடந்த உண்மைகள் அல்லவா? எல்லாவற்றையும் தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இன்று உன் தாயானவள் உன் முன்னால் வந்து சொல்கின்ற இந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே திட்டமிட்டு நடந்த விஷயங்கள் தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். திட்டமிட்டு ஒருவர் ஒரு விஷயத்தை உனக்கு செய்ய நினைக்கிறார் அல்லது ஒரு வாழ்க்கையை உன்னை அழிக்க நினைக்கிறார் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவும் தெரியாதது போல எப்பொழுதுமே இருந்துவிடக்கூடாது. உன்னை சார்ந்து வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஏதோ ஒன்று மறைந்து கிடக்கும் அல்லவா? அதுபோலத்தான் இன்றும் உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த வராகி காண்பித்திருக்கின்ற தேதி என்னவாக இருக்கின்றது? பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் மிகுதியான மனவேதனையை மட்டுமல்ல, உன்னுடைய உணர்வுகளையும் அது தூண்டிவிடத்தான் செய்கின்றது. சட்டென்று எல்லோருக்கும் உணர்ச்சி வசம் என்ற ஒன்று மற்றவர்கள் கூடியிருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் வந்து விடுகிறது என்றால் அந்த நேரத்தில் யாரொருவன் அதனை கட்டி காக்க முயற்சிகள் செய்கின்றானோ அவனுக்குத்தான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது உண்மை. அந்த வகையில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அவரவர் மனநிலைக்கும் அவரவர் உடல்நிலைக்கும் ஏற்றது போல அவர்களின் வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்றி கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, இதையெல்லாம் நான் எப்படி தாயே செய்ய முடியும் என்று நீ நினைக்கலாம். முடியும் என்று நினைத்து விட்டால் இங்கு எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக முடியும். அதனால் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு முன்னேறி வந்து கொண்டே இரு. எதற்காக நம் அம்மா இதையெல்லாம் நமக்கு சொல்கிறாள் என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக நான் உனக்கு இதனை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்னவென்றால், என் குழந்தையே, எப்பொழுதும் உன்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமுமே அதிகமாக இருக்கின்றது. தெய்வத்திடம் நீ என்ன வேண்டும் என்று கேட்டாலுமே அது உன்னை நிச்சயமாக வந்து சேர்வதாகத்தான் இருக்கின்றது. அப்படியானால் இப்பொழுதுமே நீ வைத்திருக்கின்ற வேண்டுதல்கள் உனக்கு நல்லபடியாக நிறைவேறப் போகின்றது. அது எப்படி என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். அதற்குத்தான் இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இவர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகிறது என்று. எப்பொழுதுமே நீ செய்த உன்னுடைய பூஜைகளுக்கும் சரி, நீ செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரி, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருப்பது இவர்களின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயா? எதை பற்றியும் யோசிக்காதே என் குழந்தையே. நீ ஒவ்வொரு நாளும் செய்கின்ற விஷயங்களில், நீ செய்கின்ற பூஜைகளில் தெய்வ மனம் குளிர்ந்து நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம்மால் முடியாது என்று ஒரு காரியத்தை நினைத்து விட்டோமானால் தலைகீழாகவே நின்றாலும் அதை நம்மால் முடிக்க முடியாது. அதே நேரத்தில் முடியும் என்ற நம்பிக்கையோடு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும், எந்த ஒரு நடவடிக்கைகளை நீ எடுத்தாலும் அது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நாளைய விடியலில் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. தேவையில்லாத எண்ணங்களோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் இந்த நாட்களை நகர்ந்து செல்லாதே. எல்லாமும் சரியாகிவிடும். எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நல்ல நிலையை அடையும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கானது இந்த வாழ்க்கையில் என்னவென்பதனை நன்கு உணர்ந்த ஒருவர்தான் நாளை உன் இல்லத்தின் வாசலுக்கு வரப்போகின்றார். என் குழந்தையே, பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது பௌர்ணமியினுடைய விடியலாகும். நீ எதற்காக பயந்து கொண்டிருந்தாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு வெகு விரைவாகவே நீங்க போகின்றது. உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. வாழ்க்கையில் நீ தொலைத்துவிட்ட அத்தனை விஷயங்களையும், செல்வங்கள் என்றாலும் அதை நீ தொலைத்திருப்பது உண்மை என்றாலும் இந்த வராகி அதனை நிச்சயமாக உனக்கு மீட்டெடுத்து கொடுப்பேன் என்பதனை மறக்காதே. அதுபோலத்தான் நான் சொன்ன தேதியில் உனக்கான உதவிகளை செய்ய வரக்கூடியவர் யார் என்று இப்பொழுது நான் சொன்னால் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாயல்லவா? அதாவது பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் விடியலானது உனக்கு கிடைத்திருப்பது பௌர்ணமியினுடைய விடியலாக. நீ சந்திர பகவானினுடைய அருளை தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒளி பிரகாசமாக வீச வேண்டும். அதற்கு சந்திர பகவானினுடைய அருள் வேண்டும். குளிர்ச்சியான வெளிச்சத்தை உனக்கு கொடுக்க கூடியவர் அல்லவா உன்னுடைய சந்திர பகவான். அப்படி இருக்கும் பொழுது அவரிடத்திலிருந்து நமக்கான ஆசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதைத்தான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்றும் அவரும் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அவர் என்னிடத்தில் சொன்ன விஷயமானது, நீண்ட காலமாக பௌர்ணமி பூஜைகளையும் மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தையும் நீ சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். சந்திர பகவானுக்கு அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றாய் என்பதனாலும் அவர்கள் உனக்கு நீ கேட்டதை செய்து கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் போலும். நீ செய்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் இருந்துவிடக்கூடாது என்றுதான் எண்ணுகின்றாய். நடந்துவிடக்கூடாது என்றுதான் நினைக்கின்றாய். ஆனாலும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்து விடுகின்றது. அந்த நேரத்தில் என்ன செய்வது என்றே தெரியாமல் நீ அப்படியே விட்டு விலகத்தான் நினைக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற உனக்காக நன்மைகளை செய்யக்கூடிய இது போன்ற தெய்வங்களை விட்டு விடாதே. எப்பொழுதுமே ஓரிடத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நம் பகவான் இப்பொழுது உனக்கான வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக உன் முன்னால் வந்து நிற்கிறார் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதிலிருந்து பெரிய பெரிய மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உனக்கு நல்லதே நட
என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கானதை நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கையோடு இரு. சந்திர பகவானிடம் நீ வைத்த வேண்டுதல்களும் அவரிடம் நீ கேட்ட விருப்பங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் நிச்சயமாக உனக்கு நிறைவேறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.